தன் குடிசை வீட்டு வாசலில் அம்மா மடியில் படுத்திருந்த வாணி அண்ணாந்து வானத்தை பார்த்தாள். பக்கத்து அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து வெடிக்கப்படும் பட்டாசுகளின் வெளிச்சமும் சத்தமும் அவளின் கவனத்தை ஈர்த்தது. அம்மா, அப்பா எப்பம்மா வருவாங்க என்று கேட்டாள். வேலையை முடிச்சுட்டு வந்துட்டே இருப்பாங்க கண்ணு என்று அவளும் சொன்னாள். என்கிட்ட இருக்கிற பைசாவில் அது அது போல வெடி வாங்க முடியுமா? ம், முடியுமா, நிறைய வாங்க முடியாது, ஆனா கொஞ்சமா வாங்கலாம் என்று சொன்னாள். புது சொக்கா? ம், வாங்கலாம் என்று சொன்னாள். ஸ்வீட்டு என்று அந்த குழந்தை கேட்கவும், அதை கூட தான் எத்தனை முறை கேட்ப, நான் போய் பக்கத்து வீட்டு அக்கா கூட போய் இட்லிக்கு மாவு அரைச்சிட்டு வரேன், நீயே ஊட்ட பத்திரமா பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு சென்றாள். டே பட்டாசுடா, கலர் கலரா மின்னுது, சூப்பரா இருக்குன்னு பேசிக்கிட்டே வரும் தன் ஃப்ரெண்டுகளை பார்த்தாள் அவள். ஹே வாணி, நாளைக்கு தீபாவளி பண்டிகைங்கிறதுனால இன்னைக்கு அங்க ஏதோ விழாவாம், எல்லா மதத்துக்காரங்களும் கொண்டாடுறாங்களாம், இது வருஷா வருஷமும் நடக்குதாம், நாங்களும் அங்க போய் பட்டாசு வெடிக்கிறத பார்க்க போறோம், நீயும் வர்றியா என்று அவர்கள் கேட்டார்கள். இல்லடா மணி, நான் வரல என்று அவள் சொன்னாள். ஏன், உங்க அம்மா அங்கதான் வேலை பார்க்கறாங்க என்று அவர்களும் கேட்டார்கள். ஆமா, ஆனா அந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒரு வீட்டில் பணக்கார முஸ்லீம் குடும்பம் இருக்கு. அந்த வீட்டு அம்மா ஐயாலாம் என்கிட்ட பாசமாக தான் இருப்பாங்க, சாப்பிட்றதுக்கும் பலகாரமும் போட்டுக்க பழைய துணியும் கொடுப்பாங்க. ஆனால் அவங்க பையனுக்கு தான் என்னை கண்டாலே பிடிக்கல. அங்கே போனாலே நாயை அவுத்து விட்டு என்னை கடிக்கப்படுவான். போன வருஷம் தீபாவளிக்கு முதல் நாள் கொண்டாட்டத்தை பார்க்க போன போது அங்கே இருக்கிற ஒரு அக்கா எனக்கு கம்பி மத்தாப்பு கொடுத்தாங்க. நானும் அதை சுத்தினேன். அதை கொளுத்தி விளையாடிக்கிட்டு இருக்கும்போது என்னை ஏளனமாக பார்த்து சிரிச்சிட்டு என்ன நினைச்சானோ அக்கா கொடுத்த பட்டாசை தண்ணியில் ஊற்றி நினச்சிட்டு, ஒரு பாக்கெட் மிளகா பட்டாசு கூட வாங்க முடியல, உனக்கு எதுக்கு தீபாவளின்னு கிண்டல் பண்ணிட்டான். இப்போ போனாலும் அதே போல தான் கிண்டல் பண்ணுவான் என்று அவளும் சொன்னாள். அதனால் உண்டியில் பைசா சேர்த்து வச்சு புது சட்டை பட்டாசு வாங்க வர சொல்லி அப்பா கிட்ட காசு கொடுத்துருக்கேன். இப்போ வந்துடுவார், நான் இங்கிருந்தே பட்டாசு வெடிப்பேன், அங்கெல்லாம் நான் வரல, வேணும்னா நீங்களும் இங்கே வந்து வெடிங்க என்று சொன்னாள். வாணி, நம்மால் எப்படி அவங்கள போலலாம் பட்டாசு வாங்கி வெடிக்க முடியும்? தூரம் இருந்து பார்க்கறதுக்கு தான் முடியும். வா வாணி என்று அவர்களும் சொன்னார்கள். இல்லடா, நீ போய் வா, எனக்கு பிடிக்கல, நான் வரல என்று சொல்லிவிட்டாள். சரி, நீ சொன்னா கேட்க மாட்ட, நாங்களாம் போறோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் கிளம்பினார்கள். என்ன வாணி, அப்பா இன்னுமா வரல என்று அம்மா கேட்டாள். இல்லம்மா, மணி எட்டாச்சே, எப்போ வருவார்மா என்று அவளும் சொல்ல, தெரியலம்மா, இந்நேரத்துக்கு வந்திருக்கணும், நீ சாப்பிட வாயேன் என்று அவள் அம்மா சொல்ல, இல்லம்மா, அப்பா வரட்டும், எல்லாத்தையும் பார்த்துட்டு சாப்பிட்றேன் சரி, உன் இஷ்டம் என்று சொல்லிவிட்டாள். மணி பத்தாச்சு. காலையில் வெள்ளனே எழுந்திருக்கணும், சாப்பிட்டு படுவாணி என்று சொன்னாள். இல்லம்மா, எனக்கு தூக்கம் வரலை என்று அவளும் சொன்னாள். டொக் டொக் என்று கதவு தட்டும் சத்தம் கேட்டது. வாணி, யாருன்னு பாரு. அட, உட்கார்ந்தபடியே தூங்கிட்டியா? என்னங்க இது, பன்னெண்டு ஆச்சு, இப்பதான் வர்றீங்க? வாணி இம்புட்டு நேரமும் அப்பா எப்போ வருவாங்கன்னு தொண தொணத்துக்கிட்டு இப்போதான் தூங்கி இருக்கா போல. அவ சொன்னதெல்லாம் வாங்கி வந்துட்டீங்களா? எங்க சைக்கிளில் மாட்டிருக்கிறியா? இரு, போய் எடுத்து வரேன் என்று சொன்னாள். தங்கம் என்று சொல்லி சொல்லுங்க என்றாள். ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க, சாப்பிடலையா? அதெல்லாம் இல்லை தங்கம், நான் வாணி சொன்னதெல்லாம் வாங்கி வரல என்று அவன் சொன்னான். என்னது, வாங்கி வரலையா? ஏன்? இதை கேட்டா குழந்தை ஏமாந்து புடுவாளே, பைசாலாம் என்னையா பண்ண, குடிச்சு அழிச்சிட்டியா என்று கேட்டாள். ஐயோ தங்கம், என்ன கொல்லாத, குடிக்கிறது இல்லைன்னு வாணி மேல சத்தியம் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே, குடிப்பேனா என்று அவனும் சொன்னான். அப்புறம் என்னாச்சு சொல்லி தொலையேன் என்று அவள் கேட்க, அது வந்து அது வந்து வேலை முடிச்சிட்டு பட்டாசு சொக்கா துணியெல்லாம் வாங்க கடத்தெருவுக்கு போனேன். அங்கே சிவகாசி பட்டாசு ஃபேக்டரியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக ஏதோ சங்கத்தில் நிதி திரட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வச்சுக்கிட்டு இருந்த அடிப்பட்டவங்க ஃபோட்டோலாம் பார்க்கும்போது பாவமாக இருந்துச்சு. அதான் கையில் இருந்த பைசாவை அதில் உண்டியலில் போட்டுட்டேன். ஐயோ, என்ன காரியம் பண்ணிட்டியா என்று இவள் பதறினாள். இல்லை தங்கோ, அந்த ஃபோட்டோவில் நம்ம வாணி போல சின்ன பிள்ளைங்களெல்லாம் இருந்துச்சா, அதை பார்க்கும்போது மனசு கலங்கி போய் என்ன செய்யறதுனே தெரியாமல் பைசாலாம் போட்டுட்டேன். இப்போ நினச்சா அவசரப்பட்டுட்டேன்னு தோணுது. வாணியை நினச்சாதான் கவலையாக இருக்கு, என்ன சொல்ல போறாளோ என்று அவன் சொல்ல, பெரிய கர்ணன்னு மனசுக்குள்ள நினப்போ, கையில் இருந்த பணத்தை எல்லாம் மொத்தத்தையும் போட்டு வந்திருக்க. பிள்ளைக்கு வருஷத்துக்கு ஒரு முறை சொக்கா எடுத்து கொடுத்து பட்டாசு வாங்கி கொடுக்க துப்புல்ல, அவளே சேர்த்து வச்ச பணத்தையும் தானம் பண்ணிட்டு வந்திருக்க, உன்னை எல்லாம் என்று அவள் சொல்ல, அப்பாவை திட்டாதம்மா என்ற வார்த்தை கேட்டது. வாணிக்கண்ணு தூங்கலையாமான்னு வாரி அணைத்து கொண்டான் சிவசாமி. நீ வரும்போதே முழிச்சுக்கிட்டேன், நீ வாங்கி வந்ததெல்லாம் உன் கையால தரணும்னு தான் தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் என்று அவளும் சொன்னாள். கண்ணு, அப்பா மேல கோபம் இல்லையே என்று அவனும் கேட்க, இல்லப்பா, பட்டாசு சொக்காதானே, அடுத்த வருஷம் போட்டுக்கலாம். ஆனா பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவுறதுக்கு முக்கியம், தேவைப்படுறவங்களுக்கு உதவுனா கடவுளுக்கு சேவை செய்யற மாதிரின்னு எங்க வாத்தியார் சொல்லி சொல்லுவாருப்பா. அதனால எனக்கு ஒன்றும் வருத்தமே இல்லை என்று சொன்னாள். பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறதை விட இதுதான் திருப்தியா இருக்குப்பா, மனசு நிறைஞ்சு போச்சுப்பா, வாங்க போய் தூங்கலாம் என்று சொன்னாள். வாணி, வாணி எழுந்திரி, யார் வந்திருக்காங்க பாரு.
என்ற வார்த்தை கேட்டது. யாருமா என்று சொல்லிவிட்டு வாணி எழுந்தாள். பக்கத்து பிளாட்ல இருந்து நான் வேலை செய்யற வீட்ல இருந்து பாய் அங்கிளும் அவங்க பையனும் வந்திருக்காங்க என்று அவள் சொன்னாள். இவன் ஏன் இங்க வந்திருக்கான், கிண்டல் பண்ணாவான்னு மனசுக்குள்ள நினைத்தபடியே வந்து சிவசாமிக்கு அருகில் நின்று கொண்டாள். வீட்டில் இருந்த ஒரே ஒரு சேரில் முஸ்லிம் பெரியவர் அமர்ந்திருக்க அவருக்கு பக்கத்தில் அவர் மகன் உசேன் தலை குனிந்து நின்றிருந்தான். ஐயா, வாணிதான் வந்துட்டாளே, இப்பவாவது சொல்லுங்களேன் ப்ளீஸ், என் பொண்ணு ஏதாவது தப்பு பண்ணிட்டாளா என்று அவன் கேட்டான். ஐயோ இல்லை சிவசாமி, என் பையன்தான் தப்பு பண்ணிட்டான். அவனுக்கு ஏழைனாலே வெறுப்பு. அவங்க திருடுவாங்க, அழுக்கானவங்க, யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்கன்னு அவனுக்குள்ள ஒரு எண்ணம். எவ்வளவோ சொல்லியும் அவன் மாறல. ஆனா இன்னைக்கு காலையில உங்க சம்சாரம் நேத்து உங்க வீட்டுல நடந்த நிகழ்ச்சியெல்லாம் சொன்ன பின்பு அவனுக்கு தன்னோட கருத்து தப்புன்னு உணர்ந்துட்டான். ஆமா அங்கிள், தங்கமாண்டி எங்க அம்மா கிட்ட வாணி சேர்த்து வச்ச காசை பட்டாசால விபத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்து உதவுனதையும் அதை வாணி மனம் கோணாம ஏத்துக்கிட்டதையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மகளோட ஒரு வருட கனவையும் எதிர்பார்ப்பையும் தூக்கி எறிஞ்சிட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவுன உங்க குணத்துக்கும் தான் ஆசையெல்லாம் நிராசையானாலும் தான் சேர்த்து வச்ச பணம் மற்றவங்களுக்கு உதவுச்சேன்னு சந்தோஷப்பட்ட வாணிக்கும் அவ முன்னாடி நான்லாம் தூசு அங்கிள், என்னை மன்னிச்சிடுங்க அங்கிள், வாணி உன்னை நிறைய கஷ்டப்படுத்திட்டேன், சாரி வாணி என்று சொன்னான். ஐயோ என்ன பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு விடுங்க தம்பி அப்படின்னு உசேனை அணைத்து கொண்ட சிவசாமியை நெருங்கிய பெரியவர், சிவசாமி எனக்கு ஒரு ஆசை, நிறைவேற்றுவியா என்று கேட்டார். சொல்லுங்க ஐயா, செய்யறேன் என்று அவனும் சொன்னான். நான் பொறப்புலையும் வளர்ப்புலையும் முஸ்லீம். இதுவரை ஒரு இந்து பண்டிகையும் நான் கலந்துக்கிட்டதில்லை. நானும் என் குடும்பத்தாரும் இந்த தீபாவளியை உங்க வீட்டில் கொண்டாடலாம்னு வந்திருக்கோம், என்ன சொல்ற என்று கேட்டார். எந்த மதமானாலும் சொந்த பந்தம்லாம் கொண்டாடதான் பண்டிகைகளை உருவாக்கி இருக்கு. அதனால நீங்க வர்றதில்ல எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நாங்கள் ஏழைங்க, எங்கள் வீட்டுக்கு நீங்கள் போய் என்று அவன் சொன்னான். நாங்கள் பணத்தால் தான் உயர்ந்தவங்க, ஆனால் நீங்கள்லாம் மனசால உயர்ந்தவங்க. அதனால் இங்கே கொண்டாடுறதுல எங்களுக்கு சந்தோஷமே. வாங்க கடை தெருவுக்கு போய் தீபாவளி பண்டிகைக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி வருவோம் என்று அவர் சொல்லி அழைத்து சென்றார் என்றான்.